அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். இன்று இங்கே எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து பேச வந்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாவகத்தை பத்தி பேசலான்ட்டு வந்திருக்கோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்துக்கு 12 பாவகங்கள்ல எல்லா பாகமும் ஒண்ணு சப்போர்ட்டா தான் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாவகத்துக்கும் சப்போர்ட் இருக்கணும். மெயின் வந்து ரெண்டாம் பாவகம் ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பா அத்தியாவசியமான தேவை. ஏன்னா ரெண்டாம் பாவகத்துல பாத்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு, புதிய நபர் வருகை அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் ஒரு ஜாதகருக்கு நல்லா இருந்ததுன்னா எல்லாமே நல்ல விதமா அமையும். ஒருத்தர் ரெண்டுல ஒரு பாவகிரகம் இருந்தாலோ இல்ல ரெண்டாம் இடத்த பாவகிரகம் பார்த்தாலோ அதனால நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது எந்தெந்த விதத்துல பாதிக்கும், அது அதனால என்னென்ன நிறைகுறை அப்படிங்கிறத பாத்திரலாம். பொதுவாகவே ரெண்டாம் பாவகத்துல தனம், குடும்பம், வாக்கு, கண்ணுன்னு நேத்திரம்னு சொல்லக்கூடிய கண்ணு, ரெண்டாவது ஒரு புதிய நபர் வருகை, ஒருத்தரை நம்ம எப்படி அணுகிறோம், ஒருத்தர்கிட்ட எப்படி நம்ம பேசுறோம், அதை பத்தி தீர்மானிக்க கூடியதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தான். மற்றபடி ரெண்டாம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் இருந்தா அவங்களோட பேச்சுவார்த்தைகள் இருந்து செயல்பாடுகள் இருந்து எல்லாம் நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல நல்ல சுபகிரகம் இருக்கணும், சுபகிரகங்களால பார்வைப்படணும். திரிகோணம் அதாவது 5 9 கூடியவர் ரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ லக்னாதிபதி ரெண்டுல இருந்தாலோ அந்த ஜாதகர் அவங்களுக்கு அந்த ரெண்டாம் பாகத்துக்கு உண்டான பலன்கள் எல்லாமே சிறப்பா கிடைக்கும். இதை விட 5 9 கூடியவர் பார்த்து சுபகிரகங்கள் இருந்ததுன்னா ரெண்டாம் பாவகம் சிறப்பா வலுத்து வேலை செய்யும். இப்போ ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்க அப்ப வந்து ரெண்டாம் இடத்துல என்னென்ன இருந்தா என்ன அப்படின்னா, ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே அவங்க சுத்தி இருக்கிறவங்க நல்லா அவங்க பொறுத்தளவு கௌரவமாவும் நடத்துவாங்க. எல்லாருமே கௌரவமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களோட அணுகுமுறை வந்து அதிகாரமாவுமே ஆதிக்கத்தோட இருந்தாலும் அதுல ஒரு அர்த்தத்தோட இருக்கும். எந்த ஒரு இடத்துலயுமே வந்துட்டு நல்ல ஒரு கௌரவத்தை தேடணும்னு நினைப்பாங்க. யாரையும் யாரையும் விட்டு கொடுக்க கூடாது, எந்த இடத்துலயுமே நீட்டா இருக்கணும். இப்ப ஒரு ஒரு கோயில் விசேஷம், அறக்கட்டளையில தலைவர், இந்த மாதிரி பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு பொறுப்புணர்வோட இருக்கிறவங்க எல்லாம் ரெண்டுல சூரியன்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த பொறுப்புணர்வெல்லாம் இருக்கும். இவங்க வந்து ஒரு ஒரு நிர்வாகத்தையே தலைமை தாங்கி நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு 100 பேர் 200 பேர் கமிட்டியை சார்ந்து இருப்பாங்க. இப்ப குலதெய்வம் கோவில்ல வந்து நிர்வாகியா இருப்பாங்க. இப்போ அவங்க இருக்கிற ஏரியால வந்து அந்த அந்த ஏரியா கவுன்சிலர் அந்த மாதிரி ஒரு அந்த வீதிக்கே வந்து ஒரு தலைவராவோ நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமையுள்ளவங்களா இருப்பாங்க. நிறை குறைகள் எதுவா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான நியாயமான வழி என்னவோ அதை செய்யணும்னு நினைப்பாங்க. ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா கண்டிப்பா கண்ணு சம்பந்தப்பட்டது, கண் பார்வையில வந்து நீர் வடியும், இல்ல கண்ணு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும். அப்ப அவங்க வந்து கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பா போட்டுக்கிட்டா நல்லது. அதுதான் அதுக்கு உண்ட நிவர்த்தியே. கண்டிப்பா கண்ணாடி போட்டுக்கிறது ரொம்பவே பெட்ரு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 100 பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு பொறுப்பை எடுத்து இவங்க கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தோம்னா அந்த பொறுப்புக்கு வந்து இவ்வளவுதான் கமிட்மெண்ட், இந்த இதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிறது அந்த ஏரியால ஒரு பொதுவான ஒரு நிர்ணயமா இருந்திருக்கும். அதை அவங்க வந்து செஞ்சிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கடைசியில அந்த செயல்களை செஞ்சு முடிக்கல பார்த்தா அதுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கையில என்ன பண்றது, நீ போடு நான் போடு அப்படின்னு எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த பொறுப்புணர்வோட ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்க கை காசு போட்டாலும் அந்த காரியத்தை நம்ம நல்ல விதமா முடிக்கணும், அதுக்கப்புறம் அதை பாத்துக்கலாம் பேசிக்கலாம். அதனால அந்த அந்த காரியம் நம்மளுக்கு நல்ல விதமா நடந்தா சரி, தடங்கள் இல்லாம நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்க. அவங்க எந்த ஒரு இது பணங்காசு பொருளாதாரத்தை எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. எல்லாரும் 10 ரூபா போடுறாங்கன்னா நம்மளும் 10 ரூபா தான் போடணும், மிச்ச பத்தாத பணத்துக்கெல்லாம் கணக்கு போட்டு கேட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், ஏதோ நம்ம கிட்ட கொடுத்த பொறுப்பை நம்ம கரெக்டா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பணத்தை கூட இழக்க தயாரா இருப்பாங்க. அதனால வீட்டுல இருக்கிற குடும்பத்தார், அதாவது அவங்க வீட்டுல இருக்கிற மனைவி கிட்ட பிள்ளை வசதி கிட்ட இதே வேலையா போச்சு உங்களுக்கு, எப்ப பாரு அந்த பொறுப்பு இந்த பொறுப்புன்னு போயிடுறீங்க, கடைசியில எல்லாரும் அவ அவங்க பாட்டுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துட்டு போயிடுறாங்க, நீங்க இந்த இதை பண்ணிட்டு உங்க கை காசு தான் போட்டு நட்டப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கிறீங்க, இதுல எங்களுக்கு என்ன வருது போங்க அப்படின்னு வீட்டு சனமேனா பேசுவாங்களா தவிர அந்த பேச்சுக்கள் அவங்க வாங்கியே தீரணும். ஆனாலும் கண்டிப்பா அந்த இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு கௌரவம், அந்த வேலையை முழுக்க முடிக்கக்கூடிய திறமை உள்ளவங்க ரெண்டுல சூரிய பகவான் இருக்கிறவங்க. சரி, ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் பாவகத்துல சந்திரன் இருக்கிறவங்க எப்படி அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே அவங்க வந்து ஒரு அவசரப்பட்டு ஒவ்வொன்னையும் சொல்லுவாங்க, அவசரப்பட்டு பேசுவாங்க, அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டுமே அந்த வாக்கு காப்பாத்துறதுக்காகவே போராடணும். வார்த்தையில கொஞ்சம் சுத்தம் இருக்காது. ஒரு சொன்னா ஒரு ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் அந்த மாதிரி, இது நான் சொன்னனா இப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லையேப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனாலும் அடுத்தவங்க கிட்ட பேசுறதுலயும் சரி பழகுறதுலயும் சரி பேச்சுலயே அடுத்தவங்களை கவரக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. அவங்க பேசுறதுலயே பார்த்தா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கிறது கிடைக்கும். நல்ல ஒரு அழகான தோற்றத்தோடு இருப்பாங்க. ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு நல்லா கண்கள் அழகா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாவும் துணிச்சலாவும் சொல்லுவாங்க. அதை வந்து தப்பாவே இருந்தாலும் தைரியமா சொல்லக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. அதுல வந்து ஏற்றத்தாழ்வுகள் தேய்வு மறைவுகள் இதெல்லாம் இருந்திருக்கலாம். இருந்தாலும் ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்வாங்க. இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இவங்க வாழ்க்கை போகக்கூடிய அமைப்பு இருக்கும். பொருளாதாரத்திலையும் சரி, அடிப்படை தேவைகள் தேடணும், பணங்காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கறது வீட்டுல பெண்களே முன்னுரிமை கொடுத்து நடத்தக்கூடிய பொறுப்புல இருந்திருப்பாங்க. ஆண்களுக்கு ரெண்டுல சந்திரன் இருந்தாலும் அவங்க மனைவி பேச்ச மீறாத ஆட்களா இருப்பாங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன். ரெண்டாவது இவங்களுக்கு அடிப்படை கல்வின்னு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு பண்பு. படிப்புல பார்த்தா ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்தா படிப்புல தடை கொடுக்கும். ஆனாலும் இவங்க சந்திரன் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தடையெல்லாம் எதுவும் இல்லாம ஸ்கூல்லயே ஸ்போர்ட்ஸு, ரன்னிங்கு இந்த மாதிரி விளையாட்டுல எல்லாம் நல்ல திறமையுள்ள குழந்தைங்களா இருப்பாங்க ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு ஒரு சொத்து ஒரு இடம் தடம் வாங்குனா எப்பவுமே ஒரு இடத்த அழிச்சு இன்னொரு இடம் உருவாக்கக்கூடியதா இருக்கும். எந்த ஒரு பொருளுமே ஃபர்ஸ்ட் வாங்குற பொருள் அவங்களுக்கு நிலைக்காது, ரெண்டாவது வாங்குறத நினைக்கும். குடும்பத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி வருமானம் நல்லா வரும், வருமானத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க, வருமானம் கிடைக்கும், அதுக்கு ஈக்குவலா செலவுகளும் ஆகும். பொதுவாவே அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கணும், அதுக்குண்டான பரிகாரங்களையும் பண்ணிக்கணும் ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்க. சரி, ரெண்டுல செவ்வாய் இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா ரெண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா முன்கோபமும் பிடிவாத குணமும் அதிகமாவே இருக்கும். இவங்களுக்கு தலைவலி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும். முகத்துல ஏதோ ஒரு இடத்துலயாவது வெட்டுக்காயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நல்ல ஒரு தைரியமானவங்களா இருப்பாங்க, துணிச்சலானவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு போலீஸ் மாதிரி குடும்பத்துக்கே பாடிகார்டு இவர்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா என்னன்னா ஒரு சில நேரத்துல ஒரு சில இடத்துல இப்படி எல்லாம் நம்ம அவசரப்பட்டு பேசிட்டோம், பேசிடுவாரு, கண்டிப்பா பேசிடுவாரு, ஏன்டா பேசணும், ஏன்டா இவங்க வாயை திறந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு பேச இப்ப வந்து மற்றவங்க வந்து நம்ம பேசுனா அதுக்கு வந்து நம்ம முன்கை நீண்டா மீள்ற மாதிரிதான் முழங்கை நீளும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம எப்படி பேசுறோமோ அதுக்கு தகுந்த பதில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கையில ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா யாரையுமே அதாவது அவங்க பேசணும்னு நினைச்சே பேச மாட்டாங்க. யதார்த்தமா பேசினா கூட கோபமா டெரரா பேசுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதில் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அப்படித்தானே கொடுப்பாங்க. ஏன்னா நாம தன்மையா பேசினாதான் அவங்களும் தன்மையா பேசுவாங்க. நாம பேசுறதே போலீஸ்காரராட்டு பேசினா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்னும் பயப்படுவாங்க, இல்ல அப்படின்னா அவங்களும் ராணுவ மாதிரி பேசுவாங்க. அதனால ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கணும். கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் ஜாதகம் எடுக்கையிலும் சரி, ரெண்டுல செவ்வாய் இருக்கிறது தாரதோஷம். ரெண்டாவது தனம்ங்கிறது பொருளாதாரம் எவ்வளவு வந்தாலும் இவங்க பினாமி சொத்தை அனுபவிக்க பிறந்தவங்களா இருப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் இவங்களுக்கு அதாவது இவங்களுக்கு தகுந்த திருமணம், அதாவது திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு ஏற்ற மாதிரி திருமணம் அமைஞ்சுதா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தோஷம்தான். இது வந்து செவ்வாய் தோஷத்தையும் காட்டி தனம் அப்படிங்கிற ரெண்டாம் இட செவ்வாய் வந்து அவங்க வாய் கண்ட்ரோலா இருக்கு, அவங்களுக்கு பிரச்சனையே அவங்க வாய் பேசுறதா தான் இருக்கும். அதனால ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்க பேச்சுகளை குறைக்கணும், குடும்ப வாழ்க்கைய அனுசரிச்சு போகணும், ஒருத்தர் பேசா ஒருத்தர் பேசக்கூடாது. இதுவேதான் பரிகாரம், இதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம நடந்துக்கணும். சரி, அடிப்படை கல்வி இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ரெண்டுல செவ்வாய் இருக்கிற குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் அடிப்படை கல்வி தடுமாறும். கண்டிப்பா 5வது வரையிலும் ரொம்ப சிரமப்பட்டுதான் இவங்களுக்கு மேல கொண்டு வர வேண்டியது இருக்கும். நல்ல ஒரு டியூஷன் சென்டரை பார்த்து அனுப்பிச்சு விட்டீங்கன்னா பெட்டரா போயிருவாங்க. ஏன்னா இவங்க நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க, மற்றவங்க சொன்னா கேட்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால இவங்களை வந்து நல்லா ஒரு கைடு பண்றதுக்கு மட்டும் ஆட்கள் இருந்தா சிறப்பா இருந்திருக்கும். சரி, ரெண்டுல ராகு இருந்தா என்ன, ராகு ரெண்டுல புதன் இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறவங்க எந்த ஒரு செயலையுமே நண்பர்கள் கூட்டம் நல்ல ஒரு ஜாலியாவோ எதையுமே வந்து தப்பாவே நெகட்டிவாவே யோசிக்க மாட்டாங்க. ஒரு விளையாட்டுத்தனமாவே கலந்துக்குவாங்க. விளையாட்டுத்தனமான பேச்சுக்கள் இருக்கும். நண்பர்கள் வட்டாரம் இவங்களை சுத்தியுமே இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து ஹெல்ப் உதவி அப்படின்னு தேடி வரும்போதே உறவுகளை தாண்டி நண்பர்கள் பட்டாளம் இவங்களை சுத்தி இருக்கும். எதையுமே சாதுரியமாவும் புத்திசாலித்தனமாவும் கையாளக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களை நம்பி மட்டும் எந்த காரியத்திலும் இறங்கிடக்கூடாது. தப்புன்னு அந்த இடத்துல மிஸ்டேக்குன்னு தெரிஞ்சா அழுங்காம இவங்க எஸ்கேப் ஆயிருவாங்க. அதனால ரெண்டுல புதன் இருக்கிறவங்களுக்கு பலவிதமான சிந்தனை, சூழ்நிலைக்கு தகுந்த சிந்தனைன்னு சொல்லணும். அதனால இவங்களை நம்பி எந்த இடத்துலயும் போகக்கூடாது. ஆனா எந்த சூழ்நிலையிலும் இவங்க மேலேறி வந்துடக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, அடிப்படை கல்வியிலிருந்து இவங்களுக்கு எந்த ஒரு தடுமாற்றம் இருக்காது. திருமண தோஷம், அதாவது ரெண்டாம் இடம் குடும்பம், தனம் குடும்பம்னு சொல்றோம்ல, தனம் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து இரட்டை வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. 2 பிசினஸ் 3 பிசினஸ் செய்யணும்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டா குடும்ப விருப்ப திருமணம், காதல் திருமணம் இதெல்லாம் அமையறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, ரெண்டுல புதன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எதையுமே வந்துட்டு ஃப்ரெண்டுகளுக்கு தான் முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஃப்ரெண்டுகளுக்கு அதிக ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளவங்க. எதையுமே கணக்கு போட்டு தான் செய்வாங்க, துல்லியமா கணக்கு போடுவாங்க. கணக்கு ஒவ்வொரு ஒரு ரூபா செலவு பண்ணாலும் கணக்கு போட்டு தான் செய்யணும், கணக்கு போட்டு தான் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. கணக்கு பார்த்து செய்யறதுல ரொம்ப பெரிய வித்தகரா இருப்பாங்க. சரி, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட சிறு சிறு குறைகள் இவங்களுக்கு இருக்கும். ஆனாலும் நல்ல ஒரு பேச்சு திறமை உள்ளவங்களா இருப்பாங்க. நல்ல ஒரு வசீகரத்தன்மையா இருக்கும். இவங்க ரெண்டாம் இடம்னே ஒரு முகம், ரெண்டாம் இடம்னாலே முகம்தான். முகமே வந்து நல்ல ஒரு அழகான லட்சணமானவங்களா இருப்பாங்க. பேசுறதே வந்து வசீகரத்தன்மை இருக்கும். குடும்பம் அப்படிங்கிற இடத்துல 2 லட்சக்கரன் இருந்தா உறவுகள்ல தான் திருமணம் நடக்கும். ரெண்டாவது வாக்கு அப்படின்னு சொல்றதுல பாத்தீங்கன்னா யாருகிட்ட எளிமையாவும் ஈஸியாவும் பேசுவாங்க. பொருளாதாரம் இவங்க கிட்ட எப்பவுமே பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பிரதோஷ வழிபாடு இந்த மாதிரி பிரதோஷ வழிபாடுகள் செய்யலாம். சிவன் கோவிலுக்கு அடிக்கடி இந்த பள்ளியறை பூஜை இந்த மாதிரி இவங்க பண்ணுனா இவங்களுக்கு திருமண தடை இல்லாம சிறப்பா போயிட்டு இருக்கும். 2 லட்சக்கரன் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான அமைப்பு. சரி, ஓகே. அப்புறம் அடிப்படை கல்வியிலிருந்து இவங்க உயர்கல்வி, இவங்களுக்கு கல்வி தடுமாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டா அடிப்படை இவங்களுக்கு 2 லட்சக்கரன் இருக்கிறவங்களுக்கு பெருசா அடிப்படை கல்வியெல்லாம் தடுமாற்றம் இருக்காது. ஆசிரியர்களை தாயை போல ஆசிரியர்கள் கிடப்பாங்க. நல்ல ஒரு அமைப்பான, அதாவது டீச்சர்ஸே இவங்களுக்கு வந்து பெற்றதாயை போல டீச்சர்ஸ்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எதையுமே வந்துட்டு ஸ்கூல்லையும் சரி, எல்லா ஒவ்வொரு குழந்தைங்க பாத்தீங்கன்னா நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த அமைப்பு உள்ள குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்குன்னா முதல்ல ஸ்கூல் படிப்பு, ஸ்கூலு இதுக்கு முதல் ப்ரியாரிட்டி போகக்கூடிய குழந்தைங்களா இருப்பாங்க. இவங்க யார அணுகுனாலும் அவங்க கிட்ட நல்ல விதமாவும் தெளிவாகவும் அணுகக்கூடியவங்க. இவங்களுக்கு தாய் வழி அத்தை உறவுகளால நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். 2 லட்சக்குரன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அத்தை வழி மாமன் மச்சனன் சப்போர்ட்டு, இந்த ஒரு பெண்ணா இருந்தா தாய் வீட்டு உறவு சப்போர்ட்டு, மாமியார் சப்போர்ட்டு, இந்த மாதிரி அத்தைகளோட சப்போர்ட்கள் எல்லாம் அதிகம் இருக்கும். 2 லட்சக்கரன் இருக்கிறதுனாலே அத்தையோட ஆதரவுகள் அதிகம் பெற்றவங்கன்னு இருப்பாங்க. அத்தையே நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியுள்ள குடும்பத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அத்தைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்கு. இந்த குழந்தையுமே திருமணத்துக்கு அப்புறம் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு 2 லட்சக்கரன் இருக்கிறவங்களுக்கு. சரி, ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா இவங்களோட எப்படி அப்படின்னா இவங்க வந்து ஒரு குரு 2ல குரு அப்படின்னாலே ரொம்ப நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. எந்த இடத்துலயுமே வந்துட்டு நேர் நிதானத்தோட துல்லியமா பேசி துல்லியமா இருக்கும் ஒரு குருவை போல நடந்துக்கக்கூடிய பண்புள்ளவங்களா இருப்பாங்க. பொதுவாவே இவங்களுக்கு கேள்வி ஞானம் அதிகம் இருக்கும். யாருகிட்டையுமே இவங்க ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிற கூடியவங்களா இருப்பாங்க. ரெண்டாம் இடம் குருங்கிறது வந்து வேலைக்கு போகணும், இளம் வயதிலிருந்தே வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. பொதுவாவே பெரிய கல்வி படிச்சு பெரிய அளவு ஆன பிறகுதான் வேலைக்கு போகணும் அப்படிங்கறத தாண்டி இவங்க எப்பவுமே சின்ன வயசுல இருந்தே பணம் சம்பாதிக்கணும், வேலைங்கிற விஷயத்துல ரொம்ப ஒரு கருக்கடையோட வேலை செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. ரெண்டுல குரு இருக்கிறவங்க. இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படின்னா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்கும். இவங்க திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாம் எதுவும் இருக்காது. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது சுபகிரகங்கள், எந்த ஒரு ரெண்டாம் இடத்துக்குண்டான குறை எதுவும் நடக்காம சிறப்பா இருக்கும். என்ன ஒண்ணு, உயர்கல்வி கற்கறக்கு போராடணும். ரெண்டாவது அடிப்படையிலிருந்து இவங்க முயற்சியிலேயே மேல வந்த ஆட்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஸ்கூலு, படிப்பு, பணம்னு பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட தகப்பனார் வழியிலிருந்தே நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். பெரியவங்க தகப்பனாரை காட்டிலும் முன்னோர்கள் தாத்தா பாட்டியோட இந்த சப்போர்ட் ரெண்டுல குரு இருக்கிறவங்களுக்கு இருக்கும். தகப்பனாரால வருமானம் காலத்துக்கும் இருக்கும். இருந்தாலும் வேக்கானமானவங்களா இருப்பாங்க. தகப்பனாருக்கு மீறி தொழில்கள் செய்யணும்னு எண்ணங்கள் உள்ளவங்களா இருப்பாங்க ரெண்டுல குரு இருக்கிறவங்க. சரி, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டுல சனி பகவான் இருக்கிறவங்க எதுவுமே நிதானமா தான் செய்வாங்க. 4 கேள்வி கேட்டா ஒரு பதில் சொல்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. எப்பவுமே வந்துட்டு ரொம்ப ஒரு மந்தத்தனமா தான் இருப்பாங்க. எந்த ஒரு அட இதை போய் எடுத்துட்டு வா, இதை போய் செஞ்சுட்டு வா போ, நான் எப்ப புடிச்சு சொல்லிட்டு இருக்கிறேன்னு அப்படின்னு வீட்டுல அவங்க அம்மா சொல்லுவாங்க. ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, செய்யறேன் செய்யறேன் பண்றேன் அப்படின்னு எல்லாத்துலயுமே ஒரு மந்தத்தன்மை தான் இருக்கும். ரெண்டுல சனி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பொதுவாவே அவங்க கிட்ட பேசி பேசி வேலை வாங்குறதுக்குள்ள நம்மளே செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து, பொதுவாவே இவங்களோட அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இவங்க வயசை காட்டிலும் அதிகமா வயசானவங்க கிட்டதான், முதியோர்கிட்ட தான் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, பிரித்தியாரு கிட்ட பழகுவாங்க. ரெண்டாவது திருமண தடையும் கூட, இது வந்து ஒரு வகையான கலஸ்தர தோஷமும் கூட. ரெண்டுல சனி இருக்கிறது குடும்ப வாழ்க்கை அது ஒரு கட்டத்துல பாதிப்பையும் கொடுக்கத்தான் செய்யும். எதுவுமே வந்து வெளிப்படைத்தன்மை இருக்காம மந்தத்தன்மை இருக்கும். இவங்க கிட்ட எல்லாம் பணங்காசு முதல்ல வேலைக்கு போய் பணம் தேடணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனா மெதுவா செய்யலாம், நம்மளுக்கு எது கிடைக்குமோ அது கிடைக்கும், சும்மா பறந்துட்டே இருக்காது அப்படின்னு சொல்லி நாம நார்மலா பேசி நார்மலா செய்யறதையே அவங்க வேகம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலஸ்தரம் அமைஞ்சா நம்மளோட உழைப்பு, பெண்களோட உழைப்பு அதிகம் இருக்கும். ஆணுக்கு ரெண்டுல சனி இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு ரெண்டுல சனி இருந்தாலும் சரி, ஆரோக்கிய குறைபாடு கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்குமுங்க. கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். அதனால இவங்க வந்து ஆள் வந்து பெரிய அழகா இல்லைன்னா நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க இவங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தை பளிச்சிரும். அது அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒழுக்கம் இருக்கும், நேர்மை இருக்கும். எதுலையுமே நிதானமா செஞ்சாலும் கரெக்டா செய்யக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. ஆனா என்ன, ரொம்பவே மந்தத்தனமா தான் இவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓகே, ரெண்டுல இப்போ தனம், பொருளாதாரம், திருமண வாழ்க்கையை தாண்டி ரெண்டாம் இடத்துல அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வயசை விட கொஞ்சம் வயசு மூத்தவங்க கிட்டதான் இவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லியாச்சு. ஓகே, ரெண்டுல ராகு இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எதையுமே பிரம்மாண்டமா தான் சிந்திப்பாங்க. ரெண்டாம் இடத்துலங்கிறது வந்து டக்குனு வேகம், விவேகம் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயுமே வேகமா தான் இவங்க செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். பிரம்மாண்டமான செயல்கள் இருக்கும். வாக்குன்னு சொல்ற ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதே இது வந்து ஒரு வகையான தோஷம்.
ரெண்டுல ராகு இருக்கிறது, இது வந்து ராகு கேது தோஷம்னு சொல்லுவோம், காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவோம். ரெண்டுல ராகு இருக்கிறது கண்டிப்பா திருமண விஷயத்துல ஒரு தடைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆனாலும் இவங்க பேச்சுவார்த்தைகள் எப்படின்னு பார்த்தா எதையுமே சின்னதை கூட சின்னதை எடுத்துக்க மாட்டாங்க. சின்ன விஷயமா இருந்தா கூட பிரம்மாண்டமா பண்ணி பெருசு பண்ணி ஊதி பெருசாக்குற ஆட்கள் எல்லாம் யாருன்னு கேட்டா ரெண்டுல ராகு இருக்கிறவங்க தான். இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி மனம் பயம் அதிகம் இருக்கும். மனசுக்குள்ள எதையுமே ஒரு வச்சுக்கவே தெரியாது. மனசுக்குள்ள என்ன நடந்தாலும் நம்மளுக்கு தான் வருதோ, நம்மளைத்தான் அவனுக்கு பேசுறாங்களோ, யாராச்சும் 4 பேர் ஆப்போசிட்ல நின்று பேசிட்டு இருந்தா ஒரு கம்பெனியில வேலை செய்யற இடத்துலயோ இல்ல மற்றவங்களோ ஒரு 10 பேர் செய்யற இடத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு ரெண்டுல ராகு இருக்கும். ஆப்போசிட்ல இருக்கிறவங்க 4 பேர் உட்கார்ந்து அவங்க டீ குடிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் என்ன யோசிப்பாருன்னா, இவன் நம்மளைத்தான் பேசிட்டு இருக்கிறான், கம்முனே இருக்க மாட்டான், எப்ப பாரு நம்மளை கெடுக்கிறது இவன் தான், நம்ம வேலைக்கு முதல்ல இவன் தான் ஆப்பு வைக்கிறான், இவனை முதல்ல முடிக்கோண்டா, இவனை முதல்ல துரத்தோண்டா அப்படிங்கிற மாதிரியே சிந்தனைகள் தான், நெகட்டிவ் சிந்தனைகளே தான் போகும். எதுவுமே தப்பாவே தான் யோசிக்கக்கூடிய ஆட்கள் ரெண்டுல ராகு இருக்கிறவங்க. ஆனா அப்படியெல்லாம் இருக்கிறாங்க இல்ல, அதையும் தாண்டி இவங்க சிந்தனைகள் அப்படித்தான் இருக்கும். இல்ல சரி, இவங்களுக்கு கல்விகள் எப்படின்னா கண்டிப்பா கல்விகள்ல அடிப்படை கல்விகள்ல தடுமாற்றம் வரும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா 2-3 ஸ்கூல்களை மாத்தணும். கண்டிப்பா 5வதுக்குள்ள ஒரு 2 ஸ்கூல 3 ஸ்கூல கண்டிப்பா மாத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படி மாத்திட்டா உயர்கல்வியில தடை வராது, கண்டிப்பா இவங்க நல்லா படிச்சுக்கலாம். இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, தனம், பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னா இவங்க கஷ்டப்படாமே சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அதாவது எப்படி பாம்பை தலை காட்டினது உள்ள சர்ருன்னு ஓடுதோ அந்த மாதிரி இவங்களோட உழைப்பு சும்மா இவங்க அறிவு மட்டும்தான் வேலை செய்யணும், உடம்பெல்லாம் உழைக்காமையே புத்திசாலித்தனமாவே இவங்களுக்கு சம்பளம் வரணும், வருமானம் வரணுங்கிற எண்ணங்கள், சூழ்ச்சிகள் நிறைஞ்ச தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கும். ஆனா இவங்க வாய் மட்டும் கரெக்டா பேசி நேர்மையா சிந்திச்சு பாசிட்டிவாவே நினைச்சாங்கன்னா கண்டிப்பா இதுல நல்ல ஒரு வருமானம் காணலாம். ஆனா இவங்க நெகட்டிவாவே யோசிச்சுட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பொருளாதார வீழ்ச்சியும் சரி, வருமானத்தையும் தடை பண்ணும், அடிப்படை கல்வி தடை பண்ணும். அதனால இவங்க எண்ணிய எண்ணத்துலதான் இருக்கு. முதல்ல ரெண்டுல ராகு இருக்கிறவங்க குழந்தைங்களா இருந்தா ஸ்கூலை மாத்திக்கங்க, பெரியவங்களா இருந்தா நெகட்டிவா யோசிக்காதீங்க, பாசிட்டிவா யோசிங்க. கான்ட்ராக்ட் போட்டு செய்யலாம், ஆனால் அதுல யாருகிட்டையுமே ஒத்து போற தன்மை இருக்கணும், விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கணும். சரி, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க பேசவே மாட்டாங்க, ஆனா பேசுவாங்க. ஒரு பேச்சு பேசலாம், ஒரு வார்த்தை பேசலாம், நறுக்குன்னு ஆணி அடிக்கிற மாதிரி பேசுவாங்க. பெரிய மனுஷனாட்ட இவங்க வந்து ஒரு வீட்டுல ஒரு மாமனார் மாமியார் மாதிரி ஒரு பெரிய என்னடா இப்படி பேசுறான் இவன், பேச என்ன ஒரு அட்வைஸ் பண்ணினாலும் சரி, நல்லது கெட்டதை எடுத்து சொன்னாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, ரெண்டுல கேது இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நுணுக்கமா ஆணி அடிக்கிற வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பேசுற ஆட்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தா அவங்கதான். பேச்ச சுருக்கிரும், ஆனா அந்த பேச்சுல இருக்கிற அர்த்தம் வந்து ஆணி அடிக்கிற போல இருக்கும். இந்த ஒரு வழி வேதனையை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பேச்ச மீறி நம்ம போய் அந்த காரியத்தை செஞ்சோம்னா அந்த குடும்பத்துல ஜெயிச்சு அந்த காரியம் நடக்கிறது ரொம்ப சிரமம், போராடியே நடக்கணும். அதனால ரெண்டுல கேது இருக்கிறவங்க மேக்சிமம் நெகட்டிவா பேசாம குடும்பத்துக்குள்ள எந்த ஒரு தடை, கணவன் மனைவி, மனைவி ஜாதகத்துல ரெண்டுல கேது இருக்குன்னா கணவன் என்ன செஞ்சாலும் அதை ஒரு தப்பா நினைக்காம நல்ல விதமா விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போகணும். அதே மாதிரி குழந்தைங்களா இருந்தாலும் இவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இறை வழிபாட்டின் மூலம் சரி பண்ணணுமா தவிர ஸ்கூலை மாத்திட்டா கல்வியில தடை இருக்காது. மற்றபடி நம்ம செயல்பாடுகள் பெரியவங்க எப்படி நடந்துக்கிறோமோ அந்த மாதிரிதான் குழந்தைங்க நடந்துக்கணும். பொதுவா ரெண்டுல கேது இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்கூல் மாத்துங்க போதும். கணவனுக்கு மனைவிக்கு ரெண்டுல கேது இருக்கா, யாரோ ஒருத்தர் வாய் பேசாம இருக்கணும். பேசாம இருந்தாலே குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பொதுவாவே பொருளாதாரம் ரெண்டுல கேது இருக்கிறவங்களுக்கு கை நீட்டி பணம் வாங்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் நீங்க வச்சிருங்க, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வருமானத்தை சிறு சிறு தடைகளை தான் கொடுக்கும். இவங்க வந்து செலவுகள் தான் வருமானத்துக்கு மீறிய செலவுகள் ஆகும். செலவுகளையே இன்சூரன்ஸு, பேங்க்கு, சீட்டு அப்படிங்கறதுல ஒண்ணு போட்டு கையில பணமே வச்சிருக்காம சேவிங்ஸையே செலவுகளா மாத்திக்கிட்டா இவங்க தப்பிச்சு மேல வந்துடலாம். ரெண்டுல கேது இருக்கிறவங்க பெரிய பாதிப்பை கொடுக்காது. சரி, எல்லாமே பார்த்தாச்சு. ரெண்டுல சூரியன்ல இருந்து கேது வரையில என்னென்ன இருந்தா என்னென்ன பண்ணும் அப்படின்னு. பொதுவாவே தனம், குடும்பம், வாக்கு, புதிய நபர் வருகை, மற்றவங்களோட நம்ம அணுகுமுறை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கண்டென்ட். இந்த ரெண்டாம் இடத்துல மெயின் அதுதான். ரெண்டாம் இடத்துல பொதுவாவே நம்ம முகத்தை கரெக்டா வச்சுக்கணும். எங்கேயும் ஹெல்மெட் போடாம நம்ம வண்டி வாகனத்துல போகக்கூடாது. வண்டி வாகனத்துல போகையில ரெண்டாவது உக்கிர கிரகங்கள் இருக்குது அப்படின்னா தாராளமா கண்ணாடி போட்டுக்கணும். குழந்தைங்களா இருந்தா கண்டிப்பா ஸ்கூலை இடம் மாத்திக்கணும். படிப்புல தடங்கள் வரும், படிப்பு அதையும் சரி பண்ணிக்கணும். சரி, படிப்பு இப்ப வந்து பொருளாதாரம், சரி எல்லா கிரகம் இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் இருக்கு. சரி, எதுவாதான் இருந்தாலும் பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்தணும். ரெண்டாம் இடம் தனம் இல்லையா? அந்த தனத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாங்குற நம்ம வாரங்கோடி சம்பாதிக்கிற எவ்வளவு சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட முதல் சம்பளத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில கல்லுப்பு சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் வாங்கி வச்சோம்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த முதல் சம்பளத்துல வாங்குற சம்பளத்துல ஒரு பகுதியை ஃபர்ஸ்ட் நம்ம செலவு பண்றது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில இதை செஞ்சுட்டு வந்தா நம்மளுக்கு பொருளாதாரம் நல்லா நிறைவா இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியோட இருக்கும். இதுவே ரெண்டாம் இடத்தை நம்ம வலுப்படுத்தலாம். சரி, வாக்கு அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட அணுகுமுறை. ரெண்டாம் இடத்துல வந்து தனம் மட்டும் இல்ல, குடும்பமும் இருக்கு. குடும்பத்துல இந்த மாதிரி சுபகிரகங்கள் இருந்தா கணவனும் மனைவியும் ஒற்றுமையா இருப்பாங்க. பாவகிரகங்கள் செவ்வாய் ராகு, கேது, சனி இது போன்ற கிரகங்கள் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும், பொறுமையா இருக்கணும். ஒருத்தர் பேசினா இன்னொருத்தர் பேசக்கூடாது. சைலண்டா பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கலாம். ரெண்டாவது, இப்படி கோபம் வருது, எனக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்கு, ஆனா எனக்கு கோபம் வருது, என்னதான் பண்றது, பொறுமையா இருக்க என்னால முடியல அப்படின்னு சொல்றவங்க எப்பவுமே அவங்க வாயில ஒரு ஏலக்காய் போட்டுக்கணும். கோவமா இருக்கையில ஒரு ஏலக்காய வாயில போட்டா அவங்களுக்கு கோவமே வராது, அந்த பேச்சுக்கள் அந்த இடத்துல வராது. அமைதி நிதானத்தை ஃபாலோ பண்ணிட்டு போகணும். இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது, அதே மாதிரி படிக்காத குழந்தைங்க, சரி இதெல்லாம் பாவகிரகங்கள் இருந்தா படிப்புல மந்தங்கிறீங்க, ஸ்கூல் மாத்தணும்னு சொல்றீங்க, ஓகே, படிக்கல மறந்துருது, அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டா நம்ம எப்பவுமே வீட்டுல தேன் வாங்கி வச்சுக்கணும். அந்த தேன்ல வந்து தும்பப்பூன்னு ஒரு பூ இருக்கு, தும்பப்பூ. தும்பப்பூவை தேன்ல போட்டு காலையில காலை இரவு ரெண்டு நேரமே அந்த குழந்தை சாமி படத்துல போட்டு நம்ம மானசீகமா நம்ம எந்த தெய்வத்தை கும்பிடணுமோ அந்த தெய்வத்தை, குல தெய்வத்தை கும்பிடலாம், இல்ல மானசீகமா ஒரு தெய்வத்தை நம்ம வீட்டுல வச்சிருப்போம், அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த தேனையும் தும்ப பூவையும் உள்ள போட்டு வச்சிடணும். அதை காலையிலயும் பொழுது அந்த குழந்தையும் சாப்பிட வச்சீங்கன்னா மறதி வராது, மறக்காது, படிச்ச படிப்பு ஞாபகத்துல இருக்கும். கல்வியில படிப்பு தடையாகிறது, மறந்து போயிருது, படிச்சது மெமரி இல்லாம நம்மளுக்கு கரெக்டான ரிசல்ட் கொடுக்காததோட பின்விளைவு தான் நம்ம ஸ்கூல் மாத்துற மாதிரி இருக்கும். அதனால அந்த கல்வி தடைய ஞாபக சக்தியை உண்டு பண்றதுக்காக இந்த தும்பப்பூவையும் தேனையும் கலந்து குழந்தைக்கு கொடுங்க. கண்டிப்பா குழந்தைக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு ஞானம், நல்ல ஒரு அறிவு, நல்ல ஒரு ஞாபக சக்தி கிடைக்கும். சரி, தனம் சொல்லியாச்சு, குடும்பம் சொல்லியாச்சு, படிப்பு சொல்லியாச்சு. வாக்கு அப்படின்னா புதுசா ஒருத்தரை அணுகி நம்ம பேசுறோம். ரெண்டாம் இடம்னாலே புதிய நபர் வருகைன்னு சொல்றோம். புதிய நபர் வருகை அப்படின்னா திருமண தடை. ஃபர்ஸ்ட் புதிய நபர் யார் வீட்டுக்கு வருவா? பையனா இருந்தா பொண்ணு வரும், பொண்ணா இருந்தா பையன் வீட்டுக்கு போகும். அந்த மாதிரி புதிய நபர் வருகை. திருமண தடையில ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் எது இருந்தாலும் சரி, பர்டிகுலரா செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ எந்த கிரகம் சூரியனோ எது இருந்தாலும் சரி, ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை, புதிய நபர் வருகையில தடை ஏற்படும். அதுக்கு அவங்க என்ன ஒரு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, எப்பவுமே ஆடி மாசத்துல பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு புதன்கிழமை புதன்கிழமை புடவை சாமி கும்பிடணும். புடவை சாமி கும்பிடுறதுன்னு ஒரு சாஸ்திரமே இருக்கு, முன்னோர்களை வழிபாடு பண்றது. அப்படி கண்டிப்பா அதையே செஞ்சுட்டு வந்தோம்னா திருமண தடை ஏற்படாது. ரெண்டுல பாவகிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் இந்த ஆடி மாசம் சாமி கும்பிடுறவங்களை கும்பிடும் போதே இந்த திருமண தடையிலிருந்து நிவர்த்தி காண முடியும், நிச்சயமா முடியும். சரி, ஓகே. இன்னைக்கு ரெண்டாம் பாவகத்துல வந்து நிறைய விஷயங்களை நம்ம பேசியாச்சு, அதுக்கு பரிகாரமாவும் சொல்லியாச்சு.
இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு டவுட்டோ சந்தேகமோ ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா என்னை நீங்க தாராளமா தொடர்பு கொண்டு கேட்கலாம். அவங்க அவங்க ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில ஆய்வு பண்ணி பார்க்கும்போதுதான் நம்ம கரெக்டான ஒரு ரிசல்ட் கொடுக்க முடியும். இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்கணும் பேசணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். என் பேர் ரேணுகா, ஸ்ரீ கன்னிமார் ஜோதிடம். 9965371275. இதுதான் என் தொலைபேசி நம்பர். 9965371275, ராஜாஜி வீதி, காங்கயம். நன்றி, வாழ்க வளமுடன். நல்ல எண்ணமே நல்ல முன்னேற்றத்திற்கு முதல் படியா இருக்கணும். எண்ணம் ஒன்றே, நாம் நினைக்கும் எண்ணம் ஒன்றே நம்மளை ஜெயிக்கும், நம்ம வளர்ச்சிக்கு கொண்டு போய் விடும். அதனால நல்ல எண்ணத்தையும் நல்ல உயர்வான எண்ணத்தையும் நினைச்சோம்னால நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறதுல 100% உண்மையான ஒன்று. இன்னைக்கு பேச வாய்ப்பளித்த குபேரகலச அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கு நன்றி. பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.